வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் 14வது வட்டத்தில் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 1000 பேருக்கு ஏகா கார்த்திகேயன் ஏற்பாட்டில் அசைவ பிரியாணி வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 14வது ஆ வட்ட திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 10.03.2024 பகல் திருவொற்றியூர் தாங்கல் அருகில் அமைந்துள்ள பீர் பைல்வான் தர்கா சாலையில் 1000 பேருக்கு அசைவ பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வட்டக்கழக செயலாளர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஏகா கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பி. வெங்கடேசன் திமுக கொடியை ஏற்றி வைத்தார். மாவட்ட கழக பிரதிநிதி சிறப்பு சொற்பொழிவாளர் பி.எஸ். சைலஸ் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பிரதிநிதிகள் குட்டி என்கின்ற எத்திராஜ், ஆர். அப்துல் சலீம், பி. சந்தானகிருஷ்ணன் மற்றும் நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ்.ஏ. மணி, தொழிலாளர் அணி மாவட்ட துணைத் தலைவர் அரங்கநாதன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட அமைப்பாளர் கு. தமிழ்மணி, சென்னை வடகிழக்கு மாவட்டம் சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ப. பால உமாபதி, மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் எம்.எல். வேலன், இலக்கிய அணி மாவட்ட தலைவர் மகிழன், முன்னாள் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் டி. ராதா தங்கவேலு, ஜே. கருணாநிதி, முன்னாள் வட்டக்கழக செயலாளர் பி. ஆதிகுருசாமி, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இளைஞரணி எம். கார்த்திக், பி.இ. பரணிக்குமார், நா. அனில்குமார், ரா. கணேசன், எஸ். சிவக்குமார், சி. தினேஷ், 14வது ஆ வட்ட நிர்வாகிகள் M. Imayavarman, R. Tailor Babu, Michael, Vinolia, Sivagangapuram Shankar, M. Prem, கழக பேச்சாளர் போட்டோ செந்தில், வட்ட பாக முகவர்கள் R. Dhanapal, A. Sebastian, P. S. Manivannan, C. Abdul Kader, M. Kalesha, Sangu Gopi, Vinolia, Neviraj, Karthik உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.